இப்போ வந்து நாங்கள் இலை எடுக்க போகிறோம். ரெண்டு பக்கம் பாருங்கள், மாவிலையில் சாமந்தி சுற்றி வச்சுருக்கோம். இது வந்து என்னென்னா எங்கள் ஊர் பக்கம் ஆவாரம்பூ, ஆவாரம்பூ அந்த இதில் குச்சியில் மாவிலையும் சேர்த்து ஆவாரம்பூ, அப்புறம் இன்னொன்று கண்ணுப்புள்ள பூ, இதெல்லாம் சேர்த்து அந்த குச்சியில் சுற்றி ரெண்டு பக்கமும் வைப்பாங்க. இங்கே வந்து கண்ணுப்புள்ள பூ ஆவாரம்பூலாம் கிடைக்கிறது கஷ்டன்றதால நாங்கள் மாவிலையில் சாமந்தி சுற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து இலை பாருங்கள், இது முதல் இலை எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த இலை எனக்கு எடுத்து தருவாங்கங்க. இலைன்றது இதுதான். ஏன்னா முதல் நான் வீடியோ சரியாக எடுக்கலை, அது அவங்க முதல் இலை எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாவது இலை எனக்கு எடுத்து தருவாங்க. பிரியாமா, இப்போ பிள்ளை இந்த பிள்ளையாரை சுற்றிட்டு இந்த ரெண்டாவது இலை எடுத்து தருவாங்க. நாங்கள் விழுந்து கும்பிட்டுட்டு இதை வாங்கிக்கணும். விழுந்து கும்பிட்டு இதை வாங்கிக்கணும். சில பேர் எரியும் போதே வாயில் கொடுப்பாங்க. நான்லாம் கொஞ்சம் அப்படி பார்த்து எ எரியறது கொஞ்சம் ஆனோன்னு தான் வாயில் போடுவேன். நான் அந்த இலையோடய சாப்பிட்ருவேன். இந்த நூல் இருக்குல்ல, வேஷ்டிலேருந்து எடுக்கிற நூல், அதோடய சாப்பிடுவேன். சில பேர் அதை எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. இதாங்க இலையை எடுக்கிறது எங்கள் ஊரில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து யாரும் ஊரில் இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னா அவங்களுக்கும் இலை வைப்போம், விட மாட்டோம். இலை வச்சு அந்த இலையை எடுத்து நாங்கள் பெரியவங்க யாராவது சாப்பிட்ருவோம். இப்போ வந்து
எதுக்காக இந்த நோன்பு எதுக்காக இந்த நோன்பு கொண்டாடுறோம்னு சொல்லு.
அந்த இலை வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுத்த அப்புறம் இவங்க கடைசியாக எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு இலை மறுபடியும் எடுப்பேன். முதல் எடுத்த இலை பிள்ளையார் இலை, அந்த பிள்ளையாருக்கு எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு கடைசி இலையும் அவங்க தான் எடுத்துப்பாங்க. ரெண்டு இலை அவங்களுக்கு, உட்கார்ற பெரியவங்களுக்கு ரெண்டு இலை. இப்போ எடுத்து இலை எடுக்க ஆரம்பித்தாச்சு. இதாங்க எங்கள் ஊரில் இலை எடுக்கிறது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். வாழ்க வளத்துடன்.